ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம், உடன்கட்டை ஏறுதல் தொடர்ச்சி. அப்பர் சுவாமிகள் அந்த பேர் பெறாமல் மருள்நீக்கியார் என்ற பெயரில் பாலராக இருந்தபோது அவருடைய தகப்பனாரான புகழனார் மரணமடைந்து விட்டார். அப்பொழுது பதிவிரதையான மாதினியார் என்ற அவருடைய பத்னி உடன்கட்டை ஏறினாள் என்று பெரிய புராணம் சொல்கிறது. இந்த கற்பை விட உசந்ததாய் இருக்கிறது இவர்களுடைய புத்திரி, அதாவது அப்பரின் தமக்கை காட்டிய பாதிவிரத்தியம். அவளுக்கு திலகவதி என்று பெயர். சின்ன வயசுதான், இன்னும் கல்யாணமாகவில்லை. கல்யாணமாகாமலே கற்பு என்பதுதான் இதில் விசேஷம். பல்லவராஜாவிடம் சேனாதிபதியாக இருந்த கலிப்பகையார் என்பவருக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுப்பதாக நிச்சயம் பண்ணியிருந்தார்கள். ஆனால் புகழனார் இறந்த அதே சமயத்தில் நல்ல வாலிபரான கலிப்பகையும் யுத்த பூமியில் வீர ஸ்வர்க்கமடைந்து விட்டார் என்ற தகவல் வந்தது. உடனே அந்த சின்ன பெண், அவருக்கென்று என்னை எப்போது பெரியோர்கள் நிச்சயம் செய்து விட்டார்களோ அப்போது அவருக்கு நான் மனைவிதான். எனக்கு இந்த எண்ணம் வந்த பிறகு நான் இன்னொரு ஆடவனுக்கு மாலையிட மாட்டேன். அவர் போய்விட்டதால் நானும் பிராணத்தியாகம் பண்ணிவிடப் போகிறேன் என்று அதிசயமான கற்பு வேகத்தில் புறப்பட்டு விட்டாள். அப்புறந்தான் அப்பர் ரொம்பவும் அழுது அவளை தடுத்து, அப்பா அம்மா இருவரும் போனபின் நீயும் இல்லாமல் சின்னஞ்சிறுவனான நான் தன்னந்தனியாக என்ன பண்ணுவேன்? நானும் உன் பின்னாலேயே பரலோகம் வந்து விடுகிறேன் என்று பிடிவாதம் செய்தார். வேறு வழியின்றி தம்பியின் பராமரிப்புக்காக பரம தியாகமாக அவள் உயிர் வாழ்வது என்ற முடிவு செய்தாள். திலகவதி என்ற பேருக்கேற்ப மாதர்குல திலகம் என்கிறார்களே, அப்படி வாழ்ந்தாள். பிற்பாடு ஜைனத்துக்கு போய் தர்மசேனராகிவிட்ட மருள் நீக்கி மறுபடி சைவத்துக்கு வந்து நாம் எல்லோரும் கொண்டாடும் அப்பர் சுவாமிகளாக ஆனதற்கு அவள்தான் காரணம். அது வேறு கதை. ராஜஸ்தானத்து உத்தம ஸ்திரீகள் இந்த சககமன நெறியை விசேஷமாக அனுஷ்டித்திருக்கிறார்கள். நான் சொல்ல வந்தது கட்டாய உடன்கட்டை கிடையாது என்பது. ஆனால் தாமாக இப்படி பிராணத்தியாகம் பண்ண முன் வருபவரை ரொம்பவும் மதித்து அப்படி பண்ண நம் சாஸ்திரம் அனுமதித்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.